வணக்கம். இன்னைக்கு ஒரு ராகம் பாடலோடு என்ன ராகம் பற்றி பார்க்க போகிறோம் பாக்கியஸ்ரீ?
இன்றைக்கி நாம் வந்து புன்னக வராளி அப்படின்ற ஒரு ராகம் பார்க்க போகிறோம்.
ஆ சரி,
இது வந்து ஹனுமத்தோடியோட ஜன்னிய ராகம்.
ஜன்னிய ராகம். சரி.
இந்த ராகம் வந்து ஒரு பாம்புங்களோட ஒரு தொடர்புடைய ராகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ வளைஞ்சு வளைஞ்சு பாடணுமா அது?
இல்லை, இந்த இப்போது மகுடியெல்லாம் வச்சு ஊதுறாங்க இல்லையா, அந்த அந்த பீட்லாம் கேட்குற இந்த ராகத்தில் தான் அந்த பாம்பை வந்து இது வசியம் பண்ணுறதா, அதுக்கு வந்து இந்த இந்த ராகம் தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த ராகத்தில் பண்ணியிருக்காங்களா? ஆமாம், இந்த ராகத்தை பயன்படுத்துகிறாங்க. ஓகே சரி. ஓ, இந்த ராகத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஆரோகணம் ஆரோகணம் பார்த்துருவோமா?
ம், கண்டிப்பாக. நீ சரி க மா ப த நீ நீ த ப ம க ரி ச நீ சா.
ஆரோகணம் ஆரோகணம் கேட்கும் போது எனக்கு வித்தியாசமாக ஒன்று எனக்கு கேட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், நீலே ஆரம்பிக்கும்.
சால ஆரம்பிக்காமல் நீல ஆரம்பிச்சதா இந்த ராகம்?
இது இந்த ராகமே வந்து ஒரு நிஷாதாந்திய ராகம்.
ஓ
நீலேயே ஆரம்பித்து நீலே தான் முடியும்.
ஓ
இன்னொன்று இது வந்து மத்தியமத்தில் பாடணும். ஆனால் நான் இப்போ பஞ்சமத்தில் தான் பாடினேன்.
ஓ சரி.
மத்தியமத்தில் பாடணும் இந்த ராகம் வந்து.
ஓ
கல்யாண வீட்டில் முகூர்த்தத்துக்கு வாசிப்பாங்களே, கெட்டி மேளம் சொல்லும்போது வாசிப்பாங்க இல்லையா, அது வந்து இந்த ராகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ சரி சரி சரி. ஓ, இந்த அப்போ ராக இந்த ராகத்தில் கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் கர்நாடக இசை பார்த்தே ஆகணும்.
கண்டிப்பாக. அனில தரல குவலயநயனா தபதி சாங்கித சயநயனா அனில தரல குவலயநயனா. இது கேட்க எப்படி இருந்தது?
அதான் எதுவும் சின்ன ஒரு அப்படியே ஒரு
பாம்புக்கு மறுபடியும் ஆ அதான் இது புன்ன புன்னகன்றதே வந்து பாம்பு பாம்பு ஆக்சுவலாக பாம்போட கனெக்ட் ஆகுற மாதிரி பேர் மாதிரி தான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பேர் அந்த மாதிரி பேர்.
ஆமாம்.
ஓ சரி சரி சரி. ஸோ இந்த ராகத்தில் வந்து அடுத்து பெனிஃபிட் பார்க்கலாம்.
ம்.
இந்த ராகத்தை பற்றி பாடினாலோ இல்லை கேட்டாலோ சில பெனிஃபிட்லாம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நிறைய பேருக்கு வந்து இது பயன்படும் இந்த இந்த பெனிஃபிட்டு.
ஆ.
என்னென்னா நிறைய பேர் இந்த கோவம் வருது இல்லையா, டக்கு டக்குன்னு கோவப்படுறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது இந்த ராகத்தை கேட்கும் போது அந்த கோவத்தன்மையை வந்து கம்மிப்படுத்துறதுக்கு இந்த ராகம் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
அதையும் மீறி ஒரு படிக்கு மேலே ரொம்ப வயலன்ஸாக பிஹேவ் பண்ணுறாங்க சில பேர். அது ஒரு சின்ன ஒரு டிசார்டர். ரொம்ப எதுக்கெடுத்தாலுமே டக்குன்னு எதாவது போட்டு உடைக்கிறது, இது பண்ணுறது, ரொம்ப வயலன்ஸாக போகிறாங்க.
ம் ம். ஆ.
அவங்களுக்கும் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ராகத்தை கேட்கும்போது அந்த கோபமும் இந்த வயலன்ஸ்லாம் வந்து கம்மியாகிறதுக்கு இந்த ராகம் ரொம்ப பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ராகத்தில் வேறு ஏதாச்சும் சினிமா பாடல்கள் பார்க்க முடியுமா?
ஆ இருக்கு.
ஓ
நாகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
நாகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாகர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
அடடா!
<laughs> அத ராகமே அப்படிதான். நான் நம்ம கே நம்ம கேட்கும் போதே வந்து இப்போ நான் சொல்லவே வேண்டாம்.
ஆமா. ஆமா.
நீங்கள் இந்த டியூனை கேட்கும்போது உங்களுக்கே தெரியும். இது கேட்க அந்த அந்த நம்ம அந்த பாம்பு மூவிலாம் படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
நெறையா படத்துல அந்த பாம்பு ப படம்லாம் ஆ.
அந்த டா ஒரு பிஜிஎம் வரும், அதான் இந்த ராகம் தான்.
ஆமா. ஆமா, ஆமா. ஆ.
ஆமாம்.
ஓ! சரி, சரி, சரி.
இன்னொன்று இப்போ இந்த ராகத்தில் நிறையா கிடையாது, ரேரு தான்.
ம்.
அதே மாதிரி பழசில் இப்போ நான் பாடின மாதிரி இன்னொன்று ஒன்று இருக்குது. இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், ஆ செக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லோரும் வாங்கும் பழம், இது ஏழைக்குன்னு பிறந்த பழம்.
ஆ.
அந்த ஃபினிஷ் ஆகிற இடமெல்லாம் அந்த ராகம் நல்லா தெரியும்.
அந்த அந்த டச்சு நல்லா தெரியுது.
ஆ என் மனசுல அட உன்னை நினச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
ஓ! சூப்பர்.
என் மனசுல அட உன்னை நினச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே. இந்த அழகு என்றும் உனக்கு, இந்த உசுறு என்றும் உனக்கு, உன்னை தவிர சொந்தம் எனக்கு உள்ளபடி உலகில் யாரும் இல்லை. என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே. இதில் வரும் ஒரு சில இடத்துல அந்நியஸ்வரம் வரும்.
ஆ. அதனால தான் இது அவருக்கு கம்ப்ளீட்டா பாம்பு பாட்டு மாரி தெர்ல அது.
ஆனால் ஆமாம் ஆமாம் ஆனால் பே ஆனால் இந்த ராகம் பே பேசிக் வந்து இதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
<chuckles> ஓ!
நான் அந்நிய ஸ்வரமும் இடையில வருது.
ஓ! சரி. இப்ப அடுத்து இறுதி செக்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. கேள்வி பதில். அ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த கிருதி, கீர்த்தனை அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னா என்னதுன்னு. நம்ம நிகழ்ச்சியிலேயே நிறைய அங்கங்க சொல்லியிருப்போம். நீங்க கவனிச்சிருந்தா புரிஞ்சிருக்கும்.
ம்
மறுபடியும் இப்ப நான் உங்களுக்கு ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆ ரெண்டுமே வந்து ஒரு வகையான உருப்படிகள் தான். அ க கச்சேரிகள்லையோ இல்லை டிவோஷனலாக பாடக்கூடிய ஒரு பாடல்கள் தான் அது.
ம்
ஆ ரெண்டுமே வந்து சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான், சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ கீர்த்தனை அப்படி இருக்கும்போது ரொம்ப சிம்பிளாக பாடக்கூடிய ஒரு உருப்படி. இப்போ ஏதாச்சும் ஒரு பாடலுக்கு இருக்குன்னா ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எல்லா வேரியேஷனாக இல்லாமல் அந்த ராகத்தில் என்ன இருக்கோ அதை வந்து சிம்பிளாக பாடக்கூடிய விஷயந்தான் கீர்த்தனை.
ம்.
கிருதி வந்து அதை விட கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக பாடக்கூடியது. இப்போ கீ கீர்த்தனை இல்லாமல் கிருதியில் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் இம்ப்ரவைசேஷன், மனோதர்மா அதெல்லாம் பண்ணி பாடுறது தான் கிருதி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இன்னொரு வேறுபாடு என்னென்னா, கீர்த்தனையில் வந்து பல்லவி, சரணம், பல்லவிக்கு அப்புறம் டேரெக்டாக சரணம் வந்துடும்.
ம்.
நடுவில் எந்த அந்த ஆலப்பனா, அனுப்பல்லவி அதெல்லாம் இருக்காது.
ஆ.
கிருதியில் வந்து எல்லாமே இருக்கும். நம்ம பல்லவி இருக்கும், அனுப்பல்லவி இருக்கும், சரணம் இருக்கும், நடுவில் ஏதாச்சும் வேணும்னா ஆலாப்பனா எது வேணால் எது வேணால் கலந்துப்பாங்க.
ம். சிட்டேஸ்வரம். ஆ.
ஸோ கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக பாடக்கூடியது வந்து கிருதி, ரொம்ப சிம்பிளாக பாடக்கூடியது வந்து கீர்த்தனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி வேறொரு ராகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.